தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளின் ஜாமீன் மனுவை ஏன் ரத்து செய்யவில்லை என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம் பாலவேல், அதாவது வந்து மதுரையை சேர்ந்த சபரிகாந்தன் என்பவர் வந்து காணாமல் போன தனது மகன் சுகுமாரை கண்டுபிடித்து தரக்கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு ஆட்கொணர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணையின் பொழுது இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் பூர்ணிமா அமர்வு, இது ஏற்கனவே வந்து பல குற்றங்களில் ஈடுபட்டுள்ள நபர்கள் கைது செய்யப்பட்டு நிபந்தனை ஜாமீனில் உள்ளார்கள். தொடர்ந்து அவர்கள் குற்றங்களை ரத்து செய்து ரத்து குற்றங்களை நிறைவேற்றி வருகின்றனர், நிபந்தனைகளை மீறுகின்றனர். ஏன் அவர்களின் ஜாமீனை காவல்துறையினர் ரத்து செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்வதில்லை? இதுபோன்று தாக்கல் செய்தால் குற்றங்கள் குறைய வாய்ப்பிருக்கிறது. எனவே இது குறித்த விவரங்களை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் இதன் அடிப்படையில் காவல் காவல் தமிழக சட்டம் ஒழுங்கு பிரிவின் உதவி காவல்துறை தலைவர் ஸ்ரீநாதா இன்று நேரில் ஆஜராகி அதற்கான புள்ளி விவரங்களை வழங்கினார். அப்பொழுது அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் வரை வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து ஜாமீன் பெற்றவர்களின் ஜாமீன் மனுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது, எழுநூத்தி தொண்ணூறு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மனுக்கள் நிலுவையில் உள்ளது என்று தாக்கல் செய்திருந்தார். எனவே வந்து தற்பொழுது பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு நிபந்தனையுடன் ஜாமீன் பெற்று வெளியில் உள்ளவர்கள் அந்த நிபந்தனைகளை மீறி தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் அவர்கள் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் தெளிவாக காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.